அவர் வந்து சுத்திக்கிட்டு இருந்து நேராக என்கிட்ட வரவே இல்லை, அங்கே இங்கே போயிட்டு வந்தாருன்னு சொல்கிறாங்க. ஒரு குழந்தையும் வாங்கிட்டீங்களா, அப்போ நீங்கள் யாருன்னு கேட்குறேன் நான். முதல் கணவனுக்கு பிறந்த புள்ள இருக்குல்ல, அந்த புள்ளையோட நீங்கள் சேர்ந்துருக்கிற போட்டோ வெளியிடுங்க. குக்கு வித் கோமாளி நடிக்கிறான், அடுத்தது குக்கு வித் ஏமாளி நடிப்பான். இங்கே குக்கு வித் கோமாளி யாரு, குக்கு வித் ஏமாளி யாருன்னு தெரியல. வந்து ஒரு தப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைக்கு நீ தான் இனிஷியல், நீ தான் அப்பா, மனித கழிவுகள். என்னை கதற கதற கற்பழிச்சதே யாருன்னு கேட்டால் Joy Crizildaa. எனக்கு குழந்தைய கொடுத்துட்டான், அதை கொடுத்துட்டான், இதை கொடுத்துட்டான், இங்கே நோண்டிட்டான், அதை கடிச்சிட்டான்னு சொல்றது இதுதான். கூட பழகிட்டு அவங்க வந்து குழந்தைய வந்து வாங்கிட்டு இப்போ என் மேலே பழி போடுறாங்க. Madhampatty rangaraj அவன் பொறுக்கி அசிங்கமான வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறாங்க ரெண்டு பேருமே. என் மொ முகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட முதல் மனைவியோட வந்து முகத்தை வச்சு எடுத்துன்னு வந்துட்டு என்னை வந்து கெடுத்துட்ட.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
சார், Madhampatty Rangarajan, Joy Crizildaa இவங்களோட கேஸ் ரொம்ப இதுவாகவே பேசிட்டு இருக்காங்க, ரொம்ப பரபரப்பாக பேசிட்டு இருக்காங்க.
ம் என்ன பரபரப்பா என்ன பரபரப்பாக பேசுகிறாங்க, யார் பேசுகிறாங்க?
அதோட கருத்துக்கள் அது என்ன? Joy Crizildaa அவங்க தான்.
Joy Crizildaa வந்து பெரிய புனிதவதி மாதிரியும், இது அவங்க தான் வந்து ரொம்ப என்ன சொன்னாங்க, ரொம்ப பவித்திரமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்த மாதிரியும் அவங்கள பிடிச்சி தொங்குறாங்க சில பேர். நான் பார்த்துட்டு தான் இருக்கிறேன். ஸோ மீடியாவுடைய வந்து ஒரு லிமிட் பேசலாம், நான் பேச வேணாம்னு சொல்ல பேசலாம், ஒரு ஒரு லிமிட்டோட நிறுத்திக்கணும், அவ்வளோதான். அசிங்கமான வாழ்க்கை வாழ்ந்துருக்கிறாங்க ரெண்டு பேருமே, வாழ தகுந்து வாழலை ரெண்டு பேருமே. அசிங்கமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் அதை வந்து ஒரு பெரிய ஒரு மீடியா ஹைப் கொடுக்கறதுன்றது எப்படி சரியாக இருக்கும்? ரெண்டு பேருமே வந்து மனித கழிவுகள். ஓப்பனாக சொல்கிறேன், யாரும் சொல்லுவேன், நான் சொல்கிறேன், போல்டாக சொல்கிறேன். அதாவது வாழ தகுந்து வாழலை, மானத்தோட வாழலை, ரெண்டு பேருமே வந்து தப்பான வாழ்க்கை தான் வாழ்ந்துருக்கிறாங்க. ப பல காரணங்கள் சொல்ல முடியும், நம்ம அவ்வளோ ஆய்வு செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. அவன் வந்து ஏதாவது பேசணும், அவன் பேசவே இல்லை. புகார் கொடுத்துருக்கீங்க, அது காவல்துறை அந்த நடவடிக்கை எடுக்க போகுது. இதுக்கு இடையில வந்து யார் வந்து வந்து இங்கே வந்து பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கிறது நான் கேட்குறேன். யாருன்னா இருக்கும். Joy Crizildaa பக்கம் ஒரு ஊடகம் வந்து அவங்களை தூக்கி பிடிக்குது, அவங்களுடைய வாழ்க்கை, அவங்க போட்டோ, அவங்க டான்ஸ் ஆடுனது, பாட்டு பண்ணது, பர்த்டே கொண்டாடுனது, அது இது லொட்டு, அது ஒரு பக்கம் வந்து எல்லாம் பண்ணுறீங்க. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து தூக்கி பிடிக்கிறாங்க. பெரிய சமையல் வல்லுநர், பிரைம் மினிஸ்டருக்கு சோறாக்கி போட்டவர், யார் சோறாக்கி போட்டாலும் பிரைம் மினிஸ்டர் சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரத்தில் செரிக்க தானே போகுது. இல்லை இல்லை அப்படியே நிற்க போ வயிற்று madhampatty rangaraj வந்து சமைச்சல் சாப்பாடுன்னு சொல்லிட்டு அப்படியே வயிற்றுக்குள்ளேயே இருக்க போதா? எல்லாம் எதுவுமே எட்டு மணி நேரத்துக்கு மேலே இருக்க போகிறது, டைஜஸ்ட் ஆக போகுது. அப்புறம் என்ன பின்ன பெரிய பெருமை என்ன இருக்குன்னு கேட்கணும். தவறு நடந்திருக்குமா? ரெண்டு தரப்புலையும் தவறு நடந்திருக்கு.
ரெண்டு பேருமே வேஸ்ட்டு, ரெண்டு பேருமே வந்து எனக்கு தப்பான நபர்கள். அந்த சைடில் வந்து ஒரு மனைவி ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. இந்த சைட்லேயும் உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கை ஏற்கனவே இருந்திருக்கு. அந்த வாழ்க்கையை டைவர்ஸ் பண்ணிவிட்டு அது பிள்ளையும் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு தப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என் பிள்ளைக்கு நீ தான் இனிஷியல், நீ தான் அப்பா, சட்டப்பூர்வமாக நீங்கள் நடவடிக்கை, நீங்கள் பாதிக்கப்பட்டீங்க, சட்டப்பூர்வமாக புகார் கொடுத்துருக்கேன், நீதிமன்றத்துக்கு போக போகிறீங்க, அவ்வளோதான். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா madhampatty rangaraj வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் மீடியாவில் வந்து பேசவே இல்லை. அந்த அந்த மேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேசுறது தான் நான் வந்து கண்டிச்சிருக்கேன். அதுவும் வந்து அந்த மாதிரி பேசக்கூடாது. ஒரு பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து மீடியாக்கள் வந்து ஜோக் அடிக்கிறது, கமெண்ட் அடிக்கிறது, இதெல்லாம் இருக்கக்கூடாதுல்ல. நீங்கள் பேசுங்க, பேசாத போங்க, கடந்து போகிறீங்க. அதை நீதிமன்றத்தில் நீங்கள் பார்த்துக்க போகிறீங்க. அது madhampatty rangaraj அது அவருடைய ப்ரைவசி, அதுக்குள்ளே நம்ம போக முடியாது. நீங்கள் பேசுங்கன்னு கட்டாயப்படுத்தலாம் முடியாது. ஆனால் தொடர்ச்சியாக வந்து joy crizildaa வந்து மீடியாக்களில் பேச வேண்டிய அவசியம் என்னம்மா, கட்டாயம் என்னம்மா? நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்கம்மா, புகார் என்ன நடவடிக்கை எடுக்குன்னு பாருங்கள். புகார் நடவடிக்கை எடுக்கணும்னா நீங்கள் அடுத்த கட்ட சட்டப்பூர்வ நடவடிக்கை போங்க. நீங்கள் மீடியாக்கள் வந்து பேசுறதுனால என்ன ஆக போகுது? அவனை அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை அவன் இன்னும் கொஞ்சம் விளம்பரம் ஆகிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இன்னும் அவன் வந்து கவலைப்பட்ட மாதிரி தெரியல. அப்போ மீ
madhampatty rangaraj அவங்க பேசாதனால தான் இவங்க இவ்வளவும் பேசிட்டு இருக்காங்க சார்.
ஆ நான் பேசாத நான் பேசினா மட்டும் என்னவா நடக்க போகுது? என்ன பேசணும்னு எதிர்பார்க்குறீங்க? நீங்கள் புகார் கொடுத்துட்டீங்க, அந்த புகார் வந்து பார்த்தீங்கன்னா விசாரணையில் இருக்குது. அது சம்மந்தமாக நீங்கள் வந்து போவீங்களா? நீங்கள் அதை விட்டு ஒரு மீடியாவில் உட்காந்து நீங்கள் பேசுறதுனால என்ன ஆகிட போகுது? நான் கேட்குறேன்.
joy crizildaa சொன்னது என்னன்னா, என்ன மாதிரி இன்னொரு பொண்ணோட வாழ்க்கை பாதிக்க கூடாது அப்படின்னு சொல்றாங்க.
அவ்வளோலாம் முதல்ல இவங்க வாழ்க்கையை பார்க்கட்டும். இவங்களுக்கு என்ன கவலை அது பத்தி முதல்ல இவங்க வாழ்க்கையை பார்க்கட்டும். அதுக்கெல்லாம் தகுதி வேணும். நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டீங்கன்னா நீங்கள் சொல்லலாம். நீங்களே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு ஒரு வாழ்க்கை இருந்து அதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில் நீங்கள் வெளியே வந்து அப்புறம் நீங்கள் என்ன இன்னொருத்தர்கிட்ட அட்வைஸ் பண்ணுறது? அவர் வந்து சுற்றிக்கிட்டு இருந்து நேராக என்கிட்ட வரவே இல்லை, அங்கே இங்கே போயிட்டு வந்தாருன்னு சொல்கிறாங்க, விமனேஸ்வரர் சொல்கிறாங்க. விமனேஸ்வரோட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பழகி ஒரு குழந்தையும் வாங்கிட்டீங்களா? அப்போ நீங்கள் யாருன்னு கேட்குறேன் நான். நீங்கள் எப்படிப்பட்ட ஆள்? நீங்கள் தகுதியான ஆளா சொல்லுங்கள். அவன் அவன் பொறுக்கிமா, ரைட், நீங்கள் சொல்கிறீங்க ரைட், அவன் பொறுக்கி அங்கே இங்கே போயிட்டு வந்தான். நீங்கள் நீங்கள் சுத்தமாக இருந்தால் அவன்கிட்ட ஒதுங்கில இருக்கணும். கெட்டவன் தெரியுது, கெட்டவன் தெரியுது, madhampatty rangaraj வந்து கெட்டவன் தெரியுது, நீங்கள் ஏன் நெருங்குனீங்க அவன்கிட்ட? நீங்கள் சுத்தமாக இருந்துட்டு போக வேண்டியதானே. இதுதான் புரியுதா? இப்போ மா இவங்களுக்கு நோக்கம் என்பது நோக்கம் என்பது madhampatty rangaraj அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். நம்ம கிட்ட இருந்து விலகி போகிறாங்க போது தான் வந்து அவங்கள தான் கேட்கணும்.
அதனால அவங்களுக்கு என்ன சார் வரப்போகுது?
நீங்கள் கூப்பிட்டு அவங்களுக்கு என்ன வேணுன்றது அவங்கள தான் கேட்கணும். அது நம்ம எப்படி சொல்ல முடியும்? நோக்கம் உங்களுக்கு மீடியாவில் சொல்ல வேண்டிய நோக்கம் என்னம்மா? மீடியா வந்து ஜட்ஜாமா? மீடியா வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க முடியுமா? மீடியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க விஷயத்தை எக்ஸ்போஸ் பண்ணலாம், அவ்வளோதான். அப்போ எதுக்காக எக்ஸ்போஸ் பண்ணணும்? இது கணவன் மனைவி பிரச்சனை தானே. நீங்கள் தானே சொல்கிறீங்க கணவன் மனைவி சொல்கிறீங்க. கணவன் மனைவி பிரச்சனை எதுக்கு வந்து நீங்கள் மீடியாவில் வந்து பேசுகிறீங்க? அப்போ தெரிஞ்சிருச்சு உங்களுக்கு நோக்கம் அவனை அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். அவன் அதை பற்றி கவலைப்படலை. இன்னும் நாலு மீடியாவில் போய் உட்காந்து கூட பேசு, ஷார்ட்ஸ் போடுங்க, அவங்க பர்த்டே ஃபங்க்ஷன் போடுங்க, நீங்கள் என்ன வேணால் பண்ணுங்க. அசிங்கமா இல்லையா இதெல்லாம்? நீங்கள் சினிமா ஸ்டார் ரெண்டு பேருமே பெரிய வந்து சினிமாவில் பெரிய கொடி கட்டி பறக்குறீங்கன்னு சொன்னால் அந்த ஸ்வீட் மெமரிஸ்ன்னு போடலாம். ஒரு மீடியாவில் கொண்டு போயிட்டு நீங்கள் அதை சொல்கிறதுனால என்ன ஆக போகுது? உங்களுடைய பழைய வந்து ரெண்டு பேரும் இருக்கிற அந்த அங்கே வீடியோக்கள்லாம் நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறீங்க, அதை வெளியேறதுனால என்ன ஆகிட போகுது சொல்லுங்கள்? அதுலையாவது எதுலையாவது உங்களை பொண்டாட்டின்னு சொல்கிறானா? இல்லை இல்லை, ஏதோ ஒரு வீடியோ போடுறீங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறோம், பர்த்டேக்கு, அதெல்லாம் வந்து சினிமா ஷூட்டிங் எடுத்தது கூட சொல்லிட்டு போயிட்டே இருப்பான். இதெல்லாம் சினிமா சினிமா ஷூட்டிங்காக வந்து எடுத்தது சொல்லிட்டு போயிடலாம்ல, அதான் சொல்ல முடியும் தானே. தப்பு. நீங்கள் ஒன்று நம்பினா சட்டத்தை நம்புங்க. சட்டத்தை நம்பி நீங்கள் புகார் கொடுத்துருக்கீங்க, அந்த வழியாக தான் நீங்கள் போகணும். அப்புறம் நீங்கள் மீடியாவில் வந்து நீங்கள் வந்து இந்த உங்களுடைய ஒப்பாரி உங்கள் கண்ணீர்லாம் நீங்கள் விட்டீங்கன்னா இங்கே யாரும் கே பார்க்குறோன்னா ஒன்றும் எவனும் கேனையம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் யாருன்றது தெரியும், madhampatty rangaraj யாருன்றது எங்களுக்கு தெரியும். தெரியாமலாம் யாரும் ஒன்றும் கிடையாது. அவன் வந்து புலம்பவே இல்லை, என்கிட்ட இது போயிடுச்சு அது போயிடுச்சுன்னு சொல்லிட்டு புலம்பலை, சரிங்களா? நீங்கள் தான் புலம்புறீங்க. ஸோ அதனால்
ஆனா அவருக்கு இது ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கிடையாது சார், செகண்ட் ஒய்ஃப். அவர் ஏன் புலம்ப போறாரு?
நான் நான் திரும்ப திரும்ப சொன்னேன், ஃபஸ்ட்டோ செகண்டோம்மா சொல்லணும், அவன் தானே சொல்லணும். ஃபஸ்ட்டோ செகண்டோ அவன் தானே சொல்லணும். ஊருக்கே தெரியும் ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் யாருன்னு சொல்லிட்டு. ஆ அவங்க டீசெண்டாக தானே இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்க அவர் சொல்லிக்கிட்டு நேராக என்கிட்ட வரல, அங்கே இங்கே சொல்லி, அதுவே வெக்கம் இல்லை. அது வெட்கப்படுறவனா அதை சொல்கிறதுக்கு. அவன் தப்பான நான் மனுஷன் தெரிஞ்சு தான் இழந்திருக்கீங்க. அப்போ அது அசிங்கம் இல்லையா உங்களுக்கு? சொல்லுங்கள். சும்மா இங்கே யாரும் வந்து காதில் ஒன்றும் கடுக்கணும் ஒன்றும் போட்டுல, நீங்கள் சொல்கிறது எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு உச்சி கொட்டுறதுக்கு அது நம்ம என்ன சிவசங்கரியா நம்ம? ஸோ அதெல்லாம் வந்து இவங்களுக்கு வந்து வந்து இவங்களுக்கு சர்வசாதாரணமாக. ஏற்கனவே ஒரு பிள்ளைய வந்து டைவர்ஸ் பண்ணிட்டு விட்டவங்க தானே. அடுத்து இந்த குழந்தை பிறந்தாலும் அது அந்த குழந்தைக்கு தான் கேள்விக்குறியாயிடும். இந்த கே எதிர்காலம் இந்த குழந்தைகள் தான் பரிதாபமான நிலைமையாயிடும்.
அந்த முதல் பிள்ளைக்கு வந்த கஷ்டம் செகண்டுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ சார்?
அது அதே தானே இப்போ இப்போ முதல் பிள்ளை பற்றி இவங்க எதுவும் பேசவே இல்லை இது வரைக்கும். முதல் புருஷனை பற்றியும் முதல் வந்து பத்து ப நீங்கள் அந்த சீமந்த வீடியோலாம் வரல போல இருக்கு, நீங்கள் பார்க்கல போல இருக்கு. முதல் கணவரோடு இருந்த அந்த சீமந்த வீடியோலாம் வெளியே வந்து ஓடிட்டு தான் இருக்குது. அதுக்கு தான் பதிலுக்கு இதை பண்ணுறாங்க இவங்க. இவர் பர்த்டே கொண்டாந்து, நீங்கள் பர்த்டே கொண்டா இப்போ ரெண்டாவது கணவனுடைய பர்த்டே கொண்டாந்து போகிறீங்களா, நீங்கள் முதல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கல்யாணத்தை போட வேணாம், சீமந்தத்தை போட வேணாம், உங்கள் பிள்ளையோட இருக்கிற ஃபோட்டோ போடுங்களேன் பார்ப்போம். உங்கள் மகனோட இருக்கிறீங்கல்ல, அந்த ஃபோட்டோ போடுங்க. ஏன் அதை மறைக்கிறீங்க? முதல் கணவனுக்கு பிறந்த புள்ள இருக்குல்ல, அந்த பிள்ளையோட நீங்கள் சேர்ந்துருக்கிற ஃபோட்டோ வெளியிடுங்க. ப்ரெக்னென்ட் ஃபோட்டோ வெளியிடுறீங்கல்ல, இப்போ புரியுதுங்களா? உங்களால் வந்து பிள்ளைகள் தான் எதிர்காலம் பாழாகுது தவிர உங்ககிட்ட இருக்கிற வந்து வந்து யாரும் தாயாக இருக்கட்டும் வந்து பார்த்தீங்கன்னா தந்தையாக இருக்கட்டும், இன்னும் சொல்லப்போனால் அனாதை குழந்தைகள் உருவாகிறதுக்கு காரணம் வந்து பார்த்திபன் என்னைக்கோ சொல்லிட்டார், புதிய பாதை படத்தில் சொல்லிட்டார். இந்த மாதிரியான பிள்ளைகள் வந்து வளரக்கூடிய பிள்ளைகள் எப்படி இருக்கும் பாருங்க. தாய் வந்து கெட்டு போயிட்டா அந்த பிள்ளைகள் வந்து எதிர்காலம் என்ன ஆகுதுன்றதை நீங்கள் புதிய பாதையிலே சொல்லியிருப்பார். இது அப்படிதான் நம்ம இதை எடுத்துக்கணும். இங்கே தாய் தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கும். தந்தை நான் தான் சொல்கிறேன் இல்லைம்மா, இப்போ ஆணுக்கு ஒரு சட்டம் பெண்ணுக்கு ஒரு சட்டம்லாம் நான் சொல்லவே இல்லை. ஆணுக்கு கூட கற்பு இருக்குது, ஆனால் அது வந்து அது எக்ஸிக்யூட் செயல்படுறது கிடையாது, செயல்படுத்துறதும் கிடையாது. இந்த சமூகமும் வந்து பார்த்தீங்கன்னா அவனை புறந்தள்ளுறதும் கிடையாது. கற்பை இழந்தவனை புறந்தள்ளுதா? இல்லை. இன்றைக்கி madhampatty ரங்கராஜுக்கு மரியாதை இருக்குது.
சபைக்கு மரியாதை இருக்குது. குக்கு வித் கோமாளி நடிக்கிறான், அடுத்தது குக்கு வித் ஏமாளி நடிப்பான். இங்கே குக்கு வித் கோமாளி யாரு, குக்கு வித் ஏமாளி யாருன்னு தெரியல. ஒருவேளை இவன் வந்து குக்கு வித் கோமாளி, அவன் அங்கே வந்து நிகழ்ச்சி நடத்துகிறான், இவங்க வீட்டில் சமைக்கிறாங்க இல்லையா, இவன் குக்கு வித் ஏமாளி போல இருக்குது. அப்படி கூட எடுத்துக்கலாம் நம்ம. யார் வேணால் எடுத்துங்க, யார் இங்கே குக்கு வித் கோமாளி ஏமாளின்னு தெரியல. அது ஜாய் கிறிஸ்டில்லாவா இல்லை அவனான்னு தெரியல.
சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, madhampatty rangaraj அவர்களுக்கு வந்து சொத்து மதிப்பு கோடிக்கணக்கில் இருக்கிறதாவும், அவர் இப்போ ஏதாச்சும் லோன் எடுக்கணும் அப்படின்னா கூட அவருக்கு லோன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி சொல்லி, இது எந்த அளவுக்கு உண்மை, எந்த அளவுக்கு பொய்?
ம் யார் யார் சொன்னது அப்படின்னு?
அவர் கூட இருக்கிறவங்க தான் சொல், ஜாய் கிறிஸ்டிலாவுமே சொல்லியிருக்காங்க, ஒரு லோன் எடுக்கணும்னா கூட அவர்கிட்ட கடன் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்போ இவங்க லோன் எடுத்து கொடுக்க சொல்லு. சரி, அவன் கடன் இருக்குல்ல, கடன் அடைக்க சொல்லுங்கம்மா. நான் தான் நம்ம சொல்லிட்டு இருக்கேன். அம்மா, ஒரு கணவன் வந்து கடன் பட்டா மனைவி அடைக்கலாம் தானே? ஒரு கணவன் வந்து கடன் பட்டாக்கா மனைவி அடைக்கலாமே, தப்பு ஒன்றும் இல்லையே.
ஆனா அவங்க அதுக்காக சொல்லல சார், ஜாய் கிறிஸ்டிலா வந்து மாதம்பட்டி ரங்கராஜன் கிட்ட பணத்துக்காக தான் பழகுனாங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த பதில் கொடுத்துருக்காங்க.
ஆ சார் ரைட்டு, நீங்கள் பணத்துக்காக பழகலை, நீங்கள் ரொம்ப உத்தமி, நீங்கள் ரொம்ப கரெக்டான பெண் நீங்கள், சரிங்களா? நீங்கள் வந்து நான் வந்து நான் எதுவும் குறையவே சொல்லவே இல்லை, ரொம்ப மரியாதையாக நான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப நல்ல பொண்ணு நீங்கள். இப்போ கணவன் வந்து கணவனில் இருக்கிறாரு, நீங்கள் வந்து எங்கேயாவது வேலை செஞ்சு கடன் அடைச்சிருங்க. நீங்கள் தான் சொன்னீங்க, அவர் வந்து கணவர் சொல்றீங்க. இப்போ கணவனுடைய கடனை ம வந்து மனைவி அடைக்கலாமா இல்லையாம்மா? அது சொல்லுங்க முதல்ல. அவன் கடமை செய்யலாம்ல, ஒரு உதவி தானே. ஒரு கணவன் வந்து அவரால் கடன் பட்டார், அவரால் ரொம்ப கஷ்டப்படுறாரு, மனைவி வேலை செஞ்சு அந்த கடனை அடைக்கலாமே. நீங்கள் அடைங்க. நீங்கள் வந்து பணத்துக்காக நீங்கள் பண்ணவே இல்லை, நீங்கள் ரொம்ப நல்லவங்க. அவர் தான் வந்து அவர் பணக்காரரே இல்லை, ஏழையாக தான் இருக்கிறாரு, சொந்தமாக ஃப்ளைட்டு கிடையாது, சொந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே இல்லை, வசதி வாய்ப்பே இல்லை, ரொம்ப ஏழையாக இருக்கிற, ரொம்ப கடனில் இருக்கிறாரு, ரொம்ப கஷ்டப்படுறாரு. நீங்கள் அடைங்க கடனை மனைவியாக இருந்து. அப்போ அவர் நினைப்பார்ல, பரவாயில்லப்பா, நம்ம மனைவி வந்து முதல் மனைவி கூட நம்ம கடனை அடைக்கவே இல்லை, நம்ம ரெண்டாவது மனைவி வந்து நம்ம கடனெல்லாம் அடைக்கிறா, அதுக்காக அவர் கூட சேர்ந்து வாழ நினைக்கலாம்ல, கண்ணீர் விட்டு கதறுவான்ல வந்து.
மாத்தி மாத்தி ஒருத்தருக்கு ஒரு தப்பு பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவர்
மாற்றி மாற்றி யாரும் தப்பு பண்ணாங்க, மாற்றி மாற்றி யாரும் தப்பு பண்ணாங்க
மாதம்பட்டி ரங்கராஜனுக்கும் கிறிஸ்டினாவுக்கும் ரெண்டு பேருக்குமே ஈக்குவலா தப்பு, ரெண்டு பேர் பண்ணதுமே தப்பு தான் சார். ஆனா முதல் மனைவி
அப்படின்னு யார் அப்படின்னு யார் முடிவு பண்ணுறது? ரெண்டு பேரும் தப்புனா புகார் கொடுத்துருக்காங்க, புகார் விசாரித்து இந்த நீதிமன்றத்தில் அந்த ச சட்டப்பூர்வமாக போலீஸ் வந்து அவங்க குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நீதிமன்றத்தில் வழக்கு நடக்கும், அப்புறம் தான் முடிவாகும் யார் யாரை தப்பு பண்ணாங்கன்னு சொல்லிட்டு. இப்போ பேசுறது யார்? ஜாய் கிறிஸ்லா மட்டும் பேசுகிறாங்க, அவ்வளோதான். அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. இப்போ நீதிமன்றம் மாதிரி வந்து ஊடகங்கள் செயல்படக்கூடாதுன்னு சொல்ல வரேன் நான். நீதிமன்றம் மாதிரியோ இல்லை காவல்துறை மாதிரியோ வந்து செயல்படக்கூடாது, ஊடகங்கள் செயல்படக்கூடாது. இவங்க நீ சட்டத்தையும் நீதிமன்றத்தையும் நான் நம்புகிறாங்களா இல்லை வந்து சிவசங்கரியும் ஊடகத்தையும் நம்புகிறாங்களா? நான் கேட்குறேன், நான் நேர்மையாக பேசுவோம்.
நேர்மையாக பேசுவோம். இப்போது இவரே எடுத்துங்க, யார் நம்ம மாதம்பட்டி போயிட்டு நேராக சொல்லுதளம் உண்மையில் போய் உட்காராரு, பஞ்சாயத்து லட்சுமி கிட்ட போய் உட்காராரு வச்சுங்க. நான் அப்பாவி, நான் என்னை கதற கதற வந்து என்னை கற்பழிச்சதே யாருன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு ரெண்டு பிள்ளைகளோட என் மனைவியோட வாழ்ந்துட்டு இருந்தேன். என்னை கதற கதற கற்பழிச்சதே யாருன்னு கேட்டால் Joy Crizildaa தான் சொல்கிறாருன்னு வச்சுங்க. இல்லை அவர் புகாரே கொடுக்குறாருன்னு வச்சுங்களேன், அந்த புகார் எடுத்துப்பாங்களா எடுத்துக்க மாட்டாங்களா? உங்களுக்கெல்லாம் ஒரு தைரியம் இருக்குன்னு கேட்டால், கற்பழிப்பு புகார் வெறும் பெண்கள் மட்டும் தான் கொடுக்க முடியும், ஆண்கள் கொடுக்க முடியாதுன்ற தைரியம் இருக்குது. அதனால் வந்து சேர்ந்து பழகிட வேண்டியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு குழந்தைய கொடுத்துட்டான், அதை கொடுத்துட்டான், இதை கொடுத்துட்டான், இங்கே நோண்டிட்டான், அதை கடிச்சிட்டான்னு சொல்கிறது இதுதான் அந்த தைரியம். ஒரு ஆண் கொடுக்குறான் போயிட்டு, மாதம்பட்டி ரங்கராஜே கொடுக்குறான்னு வச்சுங்க, என்னை கெடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா என்னை வந்து கற்பழித்து நான் வந்து சுயநினைவு இல்லாத போது என்கிட்ட வந்து கூட பழகிட்டு அவங்க வந்து குழந்தைய வந்து வாங்கிட்டு இப்போ என் மேலே பழி போடுறாங்கன்னு சொல்கிறான்னு வச்சுக்கோமா, ஒரு பேச்சுக்கு சொல்கிறான். என்ன கற்பனையாக தான் நம்ம பேசுவோம், இது நியாயமா? அவன் சொல்கிறான், நான் நான் கெடுக்கவே இல்லை, என்ன அவங்க கெடுத்தாங்க. லக்ஷ்மி நடித்த ஒரு படம், அதில் வந்து பார்த்தீங்கன்னா காதலியை வந்து கூட வந்து குடிச்சிட்டு வர பிரபு நினச்சிவார், காதலி நினச்சிக்கிட்டு ஒரு விதவை பெண்ணை வந்து தெரிஞ்சுன்னு நினைக்கிறேன். அந்த படம் வந்து நல்ல படம், ஏதோ கண்ணம்மான்னு சொல்லிட்டு ஏதோ வரும்னு நினைக்கிறேன். என்னுயிர் கண்ணம்மா, ஆ ரைட், என்னுயிர் கண்ணம்மான்னு ஒரு படம். அப்போ வந்து என்ன சொல்கிறேன் வந்து லக்ஷ்மியை வந்து பலாத்காரம் பண்ணிடுவார் போதையில், தெரியாது அவருக்கு. அவர் பிரபு எப்பவுமே அப்படி தான். அவருக்கு வந்து தாலி தான் என்னன்னு தெரியாது சின்ன தம்பியில். அதே மாதிரி வந்து கேட்டால் வந்து காதலியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து பக்கத்து வீட்டு பெண்ணான்னு தெரியாமல் அவர் வந்து என்ன செஞ்சாருன்னா, தெரிஞ்ச பெண்ணான்னு தெரியாமல் விதவை பெண்ணை வந்து கெடுத்துருவார். அதுக்கப்புறம் குழந்தையாயிடும், கடைசி வரைக்கும் அவருக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் லாஸ்ட் கிளைமேக்ஸ் தான் தெரியும்னு வச்சுங்களேன். எதுக்கு நான் இதை சொல்கிறேன்னா, அந்த மாதிரி வந்து நான் வந்து நான் ஏதோ ஒரு மயக்கத்தில் இருந்தேன். நான் என்னுடைய காஸ்டியூமர், அவங்க காஸ்டியூம் டிசைனர் தானே, என்னுடைய காஸ்டியூம் டிசைனர் வந்து என்கிட்ட தப்பாக இதுவாகிட்டு என்னை பயன்படுத்திட்டாங்க. எனக்கு உண்மையிலேயே என்ன நடந்ததுன்னு தெரியவே தெரியல. இது இல்லை முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வந்து முகமூடி போட்டு வந்துட்டு என்னை வந்து ஏமாற்றிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பேச்சு சொல்லுங்கள். இது நான் போதையில் இருந்தேன், நான் நிதானத்தில் இல்லாமல் இருந்தேன். என் மொ முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய முதல் மனைவியோட வந்து முகத்தை வச்சு எடுத்துன்னு வந்துட்டு என்னை வந்து கெடுத்துட்ட சொல்கிறாருன்னு வச்சுக்கோ. ஒரு வார்த்தைக்கு தான் நான் சொல்கிறேன். அப்படி ஒன்று சொல்கிறாருன்னு வச்சுங்களேன், அவர் சொல்லலை இது வரைக்கும் சொல்கிறாருன்னு வச்சுங்க. அப்போ என்ன ஆகும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ புரியுதுங்களா? அப்போ பாதிப்பு யாருக்குன்னா பெண்களுக்கு தானே. ஆண்களுக்கும் பாதிப்பு இருக்குன்னா அவன் வந்து சுமக்கலையே, நீ தானே இப்போ சுமக்கிற. அப்போ யார்கிட்ட இருக்க பிரச்சனை இது? அப்போது நாம தான் இங்கே எச்சரிக்கையாக இருந்திருக்கணும். நம்மக்கிட்ட பறி கொடுக்க வேண்டிய விஷயங்கள் நம்மக்கிட்ட தானே இருக்குது. அவனை வந்து பார்த்தா அவன் வெக்கமான எதுவும் கிடையாது. அவன் பாரு அவன் பாரு ஜாலியாக சுற்றி தான் இருக்கான், போயிட்டு தான் வந்துட்டு தான் இருக்கிறான். அப்போ இங்கே உனக்கு தானே பிரச்சனை, இப்போ நீ தானே எச்சரிக்கையாக இருக்கணும். ஆ விட்டுட்டு அதனால் வந்து இவர் தாலி கட்டினாரா, தாலி கட்டின பிறகு வந்து இவர் வந்து அவங்களுக்குள்ள வந்து ஷேர் பண்ணிட்டாங்களா, எப்போ குழந்தை உருவாச்சு? தாலி கட்ட பிறகு உருவாச்சா, கட்டுறதுக்கு முன்னாடியே உருவாயிடுச்சா குழந்தை? இதெல்லாம் வந்து பெரிய வந்து சயின்டிஸ்டுகளை போட்டு டாக்டருங்கெல்லாம் போட்டு ஆய்வு செய்ய வேண்டிய விஷயம் இதெல்லாம். ஏன்னா நான் வேறு வேலையே இல்லை பாரு, எவ்வளோ கேள்வி இருக்குது. குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி இவங்க வந்து தாலி கட்டினாரா, உருவாகிறதுக்கு முன்னாடி, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உருவான பிறகு தாலி கட்டினாரா? இதுக்கே நமக்கு இந்த விடை இன்னும் தெரில. சிவசங்கரி தான் சொல்லணும். ஏன்னா இப்போ அவங்க தான் இதை வந்து ஆய்வு செய்கிற சயின்டிஸ்ட்டு. யார்? சிவசங்கரி தான். இவங்க குடும்ப வாழ்க்கையை ஆய்வு செய்கிற ஒரே சயின்டிஸ்ட் யாருன்னா சிவசங்கரி தான். மீடியாக்கெல்லாம் ஒரு லிமிட் இருக்குமா. ஒரு விஷயம் வருதா பேசிட்டு போயிடும். வன்மத்தை இப்போ ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை பேசினா என்ன ஆகுது கேட்டால், இப்போ madhampatty rangarajுக்கு வன்மத்தோடு பேசுகிற மாதிரி ஆயிடுதா இல்லையா? இப்போ madhampatty rangaraj சப்போர்ட்டாக பேசுகிறோம்னு வச்சுக்கலாம், அப்போ joy crizildaக்கு வந்து நம்ம வந்து எதிராக பேசுகிற மாதிரி ஆயிடுதா இல்லையா? நான் நேர்மையாக பேசுகிறேன். இதெல்லாம் வந்து ஏதோ ஒன்று வந்து புலம்புறாங்களா, அவங்க அவங்களுடைய மன வருத்தங்களுக்கு ஒரு வடிகால் மாதிரி ஏதோ மீடியாவில் வந்து பேசுகிறாங்களா, ரைட் ஓகே முடிஞ்சு அவ்வளோதான். சட்டப்பூர்வமாக அது வந்து யார் மேலே தப்புன்றதை காவல்துறை பார்த்துக்கும் போது, நீதிமன்றம் பார்த்துக்கும் போது, நம்ம எதுக்கு இதில் பஞ்சாயத்து நடுவில் ஊடகங்கள் வந்து உட்காந்துக்கிட்டு கதை கதையாக கேட்டுக்கிட்டு ஒரு ஸ்வீட் மெமரிஸாக இது? இதுவே அழுக்கான விஷயமா? இது அழுக்கான விஷயம் தானே. இது அழகான விஷயமா? அழகான விஷயம்னா உட்காந்து பேசலாம், மணிக்கணக்காக பேசலாம். இது அழுக்கான விஷயம். இதை இதுக்கு மேலே பேசவும் முடியாது, பேசவும் கூடாது. நன்றி, வணக்கம்.